இது ஒரு பக்கம் ட்ராக் விமர்சனங்கள் போயிட்டே இருக்குது. நீங்க நடுவுல உள்ள வந்து
வந்துட்டேன்.
வண்டா மாதிரி என் தாலியை கொத்தா இருக்கிறதுங்க.
இதையெல்லாம் ஏன் கேக்குறீங்க? ஹம்மர்கார பத்தி கேளுங்க, மாப்பிள்ளை 3 கோடி 4 கோடி ரூபா வாட்செல்லாம் கட்டுறாரு அதையெல்லாம் கேளுங்க அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் போடுறீங்க.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
திமுக எவ்வளவு என்னென்ன வாட்ச் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு அதை தான் விவாதிக்கணும்.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியாது. அடிக்க நீ வரியா?
ரிச்சர்ட் மில் 56-2 வாட்சோட மாடல் விலை எவ்வளவு சொல்லுங்க, சுமாரா கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
4 ரூபாய்.
நான் இந்த வாட்ச் பேரே இப்பதான் கேள்விப்படுறேன்.
சரி, விலை எவ்வளவு சுமாரா சொல்லுங்க. எவ்வளவு?
5 ரூபாய்.
என்ன சார், ஒரு 50,000 ரூபாய் இருக்குமா?
14 கோடி. 14 கோடி.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த 4 வாட்ச் வந்து 75 லட்சம் முதல் 1.25 கோடி ஒரு வாட்சோட மதிப்பு.
சரி,
4 வாட்ச் இது கணக்கு போட்டுங்க.
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
இந்த மாப்பிள்ள 14 கோடிக்கு வாட்ச் கட்டுறாரு, இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு?
ஏய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது. மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
உதய் கட்டியிருக்க வாட்சோட பேர் தெரியுமா? புல்கேரி. 12 லட்சம் ரூபா அந்த வாட்ச்.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்ல நாசமா போறதுக்கா? காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
udhayanidhi எங்க வேலை பார்த்தாரு? இல்ல udhayanidhi விடுங்க, சபரீசன் எங்க வேலை பார்த்தாரு?
என்ன udhayanidhi வேலை பார்த்தாரு நீங்க ஒத்துக்கிறீங்க, உடனே சபரீசனுக்கு வரீங்க.
இல்ல சரி, udhayanidhi எங்க வேலை பார்த்தாரு? ஒண்ணு ஒண்ணா போவோம். udhayanidhi எங்க வேலை பார்த்தாரு?
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
இன்னும் அவங்களுடைய பர்சனல் இதெல்லாம்
எது பர்சனல்? 14 கோடி வாட்ச் வாங்குறது பர்சனல் உங்களுக்கு?
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
காலேஜ் படிக்கிற பையன் ஸ்னோ போலிங் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு வரிசையா இருக்கிற மொத்த சினிமாவையும் அவரு ஒரு பையன் தயாரிச்சுட்டு இருப்பா. அப்படி ஏது ரெட் ஜெயிண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் எதுங்க? ஹமர்கார் வாங்க பணம் எதுங்க சொல்லுங்க.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
அவருக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி இருக்குல்ல,
அப்ப வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனில அவ்வளவு லாபம் வந்து ஹம்மர் கார் வாங்குற அளவுக்கு லாபம் வந்துச்சா?
நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
வசதியான குடும்பம் தானே சார் அவரு. அவர் ஆரம்பத்துல இருந்தே சில்வர் ஸ்பூன்ல சாப்பிட்டவர் தானே சார் அவரு.
அப்போ வாழ்க்கையில ஒரு நாளும் உழைச்சு சம்பாரிச்சதே இல்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
உங்க குடும்பத்துல அவங்க அரசியல் பின்னணி கொண்டவர்கள்.
அரசியல் பின்னணி கொண்டவர்கள் என்பதை நான் மறுக்கவில்லை. செல்வ சீமான்கள் குடும்பமா, டாடா குடும்பமா, என்ன தொழில் பண்ணாங்க அவங்க?
நீங்க தான் ரொம்ப பிரைட் ஆச்சு. நான் என்ன வேலை பண்றேன் சொல்லுங்க.
நீங்க உங்க விரல அதிகமா யூஸ் பண்றீங்க
அப்படின்னு சொல்லலாம்.
காலேஜ் படிச்ச பையனுக்கு ஏது ஹம்மர் காருன்னு நான் கேட்கிறேன், பதில் சொல்ல சொல்லுங்க. எங்க முடிஞ்சு இந்த இஷ்யூ சொல்ல சொல்லுங்க.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
சார் அந்த காலகட்டத்தில் இதுக்கெல்லாம் சரியா வரி கட்டியிருப்பாங்க சார்.
மண்டைய வச்சு அண்டா குடு அப்படி.
எது?
இதற்கெல்லாம் வரி கட்டியிருப்பாங்க சார்.
அவர்கள் வரி கட்டியிருப்பார்கள் என்று ஊகத்தின் அடிப்படையில் சொல்வதனால் தான் உங்களை உடன்பிறப்பு என்று நான் சொல்கிறேன்.
நீ எல்லாம் ஜால்ரா தான்டா போடுவேன். நான் பெரிய சைஸ் வந்து சிங்கு சிங்குன்னு அடிச்சிட்டு என்கிட்ட வந்துக்கிட்டேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நீங்கள் ஏன் ஆவேசப்படுகிறீர்கள்?
சார், நான் பணம் படைத்தவர்கள்னு சொல்ல சார், அவங்க ஒரு அரசியல்வாதி குடும்பம், நீண்ட காலமா அவங்க
அப்ப அரசியல்வாதி குடும்பம்னா அவர்கள் வந்து ராஜராஜ சோழன் பரம்பரை.
My name is Nagaraja Cholan MA, son of Rajendra Cholan, grandson of Rajaraja Cholan, Thanjavur.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
Right, right.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்,
நீங்க பழைய கதையெல்லாம் நோண்டி இதையெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை ஏன் இப்ப வருது?
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அந்த குடும்பம் இன்று தமிழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த குடும்பத்தின் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்வேன், துருவுவேன்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
udhayanidhi stalin கேளுங்க சார், சபரீசன் அவர்கள் ஏதாவது அதிகார பதவியில் இருக்காரா என்ன?
அதிகாரமே இல்லாம 30 கோடிக்கு வாட்ச் வச்சிருக்க ஒரு கையில அதிகாரம் கிடைச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
இன்கம் டாக்ஸ் போக சொல்லுங்க.
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
இந்த வேலையுமே செய்யாத ஆளு, அரசியல்ல பதவியிலே இல்லாத ஆளு எப்படி 30 கோடிக்கு வாட்ச் வச்சிருக்காரு?
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
எந்த வேலையுமே செய்யாம எப்படி சார் காலையில
என்ன தொழில் செய்யறாரு சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க தான் இப்ப எந்த வேலையுமே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எந்த வேலையுமே செய்யாம ஒருத்தர் எப்படி இருப்பாருன்னு கேட்பீங்க. நல்ல அருமையா கேட்டீங்க. சொல்லுங்க, என்ன வேலை சபரீசனுக்கு?
துணி துவைச்சேன் சார், உங்களை மாதிரியே காய்கறி வாங்கிட்டு வந்தேன் சார். வீட்டெல்லாம் கழுவிட்டு அப்புறமா பாத்திரம் துலக்கிறேன் சார். கடைசியா சாம்பாருக்கு வெங்காயம் உரிக்கிறப்ப கண்ணுல தண்ணீர் வந்துருச்சு சார்.
ஹம்மர் கார் எப்படி வாங்கினாரு? கடத்தல் பண்றவன்ட்ட வாங்கினாரு தெரியுமா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இன்னைக்கு காலைல ஒரு கட்டுரை போட்டிருக்கேன் பாத்தீங்களா? ஹம்மர் கார் எப்படி பென்ஸா மாறுச்சு? கடத்தல் பண்றவன் தானே கார் வாங்கினாங்க. அந்த கார் வாங்கிய தடயத்தையே அழிப்பதற்காக ஆர்டிஓ ஆபீஸ்ல ஹம்மர் காரு பென்ஸ் காரை மாறிடுச்சு பாத்தீங்களா அந்த ஆவணத்தை?
அது எப்படி?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
அதான் அங்க போனாங்களே விஜிலன்ஸ் போயிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சுல.
வாங்குறதுக்கு சோர்ஸ் எங்கன்னு கேக்குறேன் மாதேஷ், நீங்க புரிஞ்சுக்கங்க. அந்த இஷ்யூ முடிஞ்சு போச்சு, காரை திருப்பி கொடுக்குறேன், கடத்தல்காரன்ட்ட வாங்கினது காரை திருப்பி கொடுத்து, இது வேற, இது இஷ்யூ இல்ல. அந்த ஹம்மர் காரின் விலை என்ன, யாரு பணம் கொடுத்தது?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீங்க ஒரு வாட்சை பத்தி பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறீங்க, நான் உங்க குடும்பத்துல இருக்க பல வாட்சுகளை பத்தி பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறேன். என்ன தப்பு?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
திமுக எல்லாரும் தேசபக்தர்களா? ஏன் போய் துபாயில போய் ரிச்சர்ட் மில் வாங்குற? ரிச்சர்ட் மில் என்ன தேனாம்பேட்டில் செய்யறது? இந்த ராயல் ஓக் வாட்ச் இது என்ன வண்ணார்பேட்டில் செய்யறதா?
திரு stalin இன் அசையும் சொத்து மதிப்பு 4 கோடியே 94 லட்சம் ரூபாய். அவருடைய அசையா சொத்து மதிப்பு 2 கோடியே 5 லட்சம் ரூபாய் என்று தெரிய வந்திருக்கிறது.
இப்போ stalin வந்து சொத்து கணக்கை காமிச்சிட்டாரு, வெளிப்படையா இருக்கிறாருன்னா அவர்கிட்ட இப்ப காரே இல்ல, சொந்தமா பைக் கூட இல்ல, ஒரு டிவிஎஸ் எக்ஸல் கூட இல்லையா? எப்படி பயணம் பண்ணுவாரு?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் பெரிய மீனவனா ஆனீங்க?
எல்லாம் நம்ம தமிழக அரசுக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க ரோட்ல அவ்வளவு பெரிய குழி வச்சதுனாலதான் என்னால டெய்லி மீன் பிடிக்க முடிஞ்சது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நம்ம தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஏன் கருணாநிதி திட்டுறீங்க திட்டுறீங்கன்னா ஏன் திட்டக்கூடாது? என்ன அருகதை இருக்கு? கேட்டா சொல்றாங்க இது மாடர்ன் சொசைட்டியை கட்டிட்டாரு. மாடர்ன் சொசைட்டியை சில பேர்லாம் பைத்தியக்காரமா எழுதுறான். எப்படி எழுதுறாங்கன்னா வந்து கருணாநிதி இன்ஜினியர் காலேஜ் கொண்டு வந்தாரு, கருணாநிதி மருத்துவ காலேஜ் கொண்டு வந்தாரு, கருணாநிதி பள்ளிக்கூடம் கொண்டு வந்தாரு. பரவாயில்லையா, அது இன்ஜினியர் காலேஜ் ஓனர் யாரியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.